DD Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி உங்களுக்குள்ளேயே ஒரு கேள்விகள் இருக்கலாம். என்னன்னு கேட்டால், சில வியாதிகள் ஆண்களுக்கும் சில வியாதிகள் பெண்களுக்கும் இருக்குது, ரைட்டு. ஆனால் ரெண்டு பேருக்கும் காமனான வியாதி வந்துட்டு முட்டி வலி உண்டு. ஆனாலும் முட்டி வலி ஆண்களை விட பெண்களுக்கு அதிகமாக இருக்கே, அது ஏன் அப்படின்னு சொல்கிற ஒரு கேள்வி. காரணம் ஏன்னா பெண்களுக்கு தான் வந்துட்டு உடல் பருமன் கூட ஜாஸ்தி இருக்குது. ஒன்று, பருமன் கூட ரெண்டு பேருக்கும் பொது தானே டாக்டர், ரைட், ஓகே, அதை விட்டுடலாம். அப்போது மென்சஸ்ங்கிறது மாத்திரம்தான் பெண்களுக்கு வந்துட்டு தனித்துவமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ பெண்கள் வந்து அதிக வேலை செய்யாமல், சிலவங்க நிறைய வேலை செய்கிறேன்னு சொல்லுவாங்க, ஆனால் எப்படின்னா உட்காந்த இடத்துலேயே செய்கிறது, நிறைய வேலை பண்ணுவாங்க, ஆனால் உட்காந்துட்டு அந்த மூமெண்ட் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு கட்டங்கள் எதுவானா இருக்கலாம். ஸோ அது மாதிரி இருக்கும் பொழுதும் உடல் வந்துட்டு பெருத்துரும். பெருத்துக்கிறதுனால அவங்களுக்கு முட்டி வலி வரலாம். ஆனால் ஸ்பெஷலாக இங்கே சொல்ல வேண்டியது என்னன்னு கேட்டால், யார் யாருக்கு ஓவர் மென்சஸ் இருக்கோ, அதாவது மாதவிலக்கு பீரியட் டைமில் யார் யாருக்கு ஓவர் ப்ளீடிங், அதுக்குன்னு ஒரு அளவு இருக்கு இல்லைங்களா, அந்த அளவுக்கு மீறினா ஓவர் ப்ளீடிங் வந்து வர்றவங்களுக்கு தான் இந்த முட்டி வலி வரும். அது 100%. இப்போ நான் வந்து எது வந்து அதிகம், ஏன்னா இப்போ நம்ம ஒரு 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 40-45 வயசு ஆச்சுன்னா ஒரு முடி வெள்ளை முடி ஆகும். அந்த வெள்ளை முடி ஆகிறது வந்துட்டு வியாதியா? இல்லவே இல்லை, அது நார்மல் தானே. ஏன்னு கேட்டால் அது வந்து ஒரு முதிர்ச்சியை காட்டுகிறது. அதே மாதிரி தான் ஒரு பெண்ணானவளுக்கு வந்துட்டு ஒரு ப்ளீடிங் ஆகி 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 மேனோபாஸ் வருது அப்படின்னு சொன்னால் அந்த கர்ப்பப்பை வந்து ரெஸ்ட் எடுத்துக்குது. அந்த டைமுக்கு பேர் தான் வந்து மேனோபாஸ். அதுவும் வந்து வியாதி கிடையாது. ஆனால் இடைப்பட்ட காலங்களில் வரக்கூடிய ரெகுலர் மாத விலக்கு நேரங்களில் அவங்களுக்கு அதிகப்படியான 3 to 5 days தான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அவ்வளோ நாளுக்குள்ளே வந்து முடிஞ்சதுன்னா ஓகே. ஆனால் அதனுடைய குவான்டிட்டி அதிகமாகவும் கட்டி கட்டியாகவும் தன்னுடைய உடம்புல இருக்கிற பிளட்டெல்லாம் அவங்களை இழக்க வேண்டிய ஒரு பீரியட் இருக்குதுன்னு சொன்னால் அது பல காரணங்கள்லாம் இருக்கலாம். பிசிஓடி இருக்கலாம், எண்டோமெட்ரியோசிஸ், அந்த மாதிரி எதனா அந்த மாதிரி காரணங்கள்னால அது வரும்பொழுது இவள் வந்து என்ன பண்ணுறா, மாதம் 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 தான் சாப்பிட்டு சாப்பிட்டு சேர்த்து வச்ச பிளட்டெல்லாம் அந்த எண்ட் ஆஃப் the menstrual சைக்கிளில் எல்லாமே எழுந்து போகிறா. அந்த மாதிரி எழுந்து போகிற யார் யார் எழுந்து போகிறாங்களோ அந்த லேடிஸுக்கு தான் இந்த முட்டி வலி வரும். இதுதான் அண்டர்லைன் பண்ணிக்க வேண்டிய விஷயம். ஏன் இவங்களுக்கு பிளட்டு போகிறதுனால தேயுதான், பிளட்டு போகிறதுனால உடலில் இருக்கிற அயன் சத்து போயிடுது, கால்சியம் சத்து போயிடுது, ஜாயிண்ட்டுங்களோட இணைப்புகளில் வந்துட்டு அந்த லியூப்ரிகேஷன் இருக்குது பாருங்கள், அதுவும் குறைஞ்சிடுது, குருத்தெலும்புகள் தேஞ்சிடுது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டிய அந்த போனில் வந்துட்டு நம்ம ஸ்பாஞ்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி ஓட்ட ஓட்டையாக இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் ஆஸ்டியோபோரோசிஸ்ன்னு சொல்கிறோம். இந்த போன் வந்து ரெகுலராக இல்லாமல் கரெக்டாக ஓட்ட ஓட்டையாக ஓட்ட ஓட்டையாக வந்து அப்படி இருக்கிறதுக்கு பேர் ஆஸ்டியோபோரோசிஸ். இது வந்து வீக் போன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதனால தான் சும்மா நடந்துகிட்டே போனாங்க, சும்மா தட்டுச்சுங்க, பெரிய அடியெல்லாம் கிடையாது, சும்மா லைட்டாக அப்படி தட்டுச்சு, தட்டினோன்னு சாக் பீஸ் மாதிரி உடச்சிக்கும். உடச்சிக்கிச்சுன்னா ஒன்று கிராக் ஆகும், இல்லைன்னா ஃப்ராக்சர் ஆகுது அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். ஸோ இது வந்துட்டு பெண்களுக்கு தான் வந்துட்டு அதிகமாக இருக்குது. அந்த போனோட டென்சிட்டி வந்துட்டு அவங்களுக்கு குறைஞ்சிடும். அப்போது ஈஸியாக சிலவங்களுக்கு டிஸ்லொகேஷனும் வரும். ஸோ இந்த முட்டி வலி வருதுன்னா இப்போ இது வந்துட்டு ஒரு பெரிய அதிசயம் இல்லையே, ஆண்களை விட ஏன் பெண்களுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பெண்களுக்கு இந்த முட்டி வலி இங்கே வராமல் இருக்கணும்னா அவங்களுக்கு அந்த ஏர்லி பீரியட் டைம்லேயே அவங்களோட பிரச்சனைகளை நீங்கள் சரியான ஒரு ஹோமியோபதி டாக்டர்கிட்ட காட்டி ஓவர் ப்ளீடிங்க்கான காரணத்தை கண்டுபிடிச்சி அந்த ப்ளீடிங்கை நம்ம குறைச்சிருந்தா அவங்களுக்கு வரக்கூடிய இந்த மென்சஸ்ட்டை வரக்கூடிய டைமில் வரக்கூடிய இந்த பிரச்சனையை வந்துட்டு இந்த முட்டி தேயாத அவங்கள பார்த்துக்கலாம். நார்மல் மெனப்பாஸ் அவங்க அடையிறதுக்கு நமக்கு உதவி செய்ய முடியும். ஸோ இதற்கு சரியான ஹோமியோபதி மருந்துகள் தாராளமாக நிறைய இருக்குது. அவற்றை வாங்கி பாதிக்கப்பட்டவர்களுக்கு கொடுத்தாக்கா அவர்கள் நலம் பெறுவார்கள் என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.